நமது ஜூலை மாத விண்மீன் சிறப்புகள்ல வெளியான ஜாடை அப்படின்ற ஒரு கதை பத்தி பேசுறேன். அந்த கதை பாத்தீங்கன்னா Shobana Narayanan அப்படின்னு அவங்க எழுதியிருப்பாங்க. ஆக்சுவலா அவங்க புதிய எழுத்தாளர் அப்படின்னு என்னால ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவங்களோட எழுதும் தொனி, பயன்படுத்துற வார்த்தைகள் எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமா, அதாவது ஒரு கவிதை எப்படி வடிச்சிருப்பாங்களோ அது மாதிரி இருக்கும் அந்த கதை. ஆக்சுவலா கதையோட அதாவது முன்னோட்டம் என்னன்னா, ஒரு பெண் வந்து ராத்திரியில உறங்கும் போது படுக்கையில வந்து சிறுநீர் கழிச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க காண்ற கனவா அவங்களோட பின்னோக்கி அவங்களோட வாழ்க்கை பாதையோட பின்னோக்கி பயணிக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா சின்ன வயசுல அவங்களுக்கு 8 வயசு இருக்கும். 8 வயசு இருக்கும்போது அந்த ஒரு கிராமத்துல அவங்க அத்தை தான் அவங்க மெயின் கேரக்டர். அவங்க அத்தை வந்து ஒரு டீச்சரா இருக்காங்க. அவங்களோட தயவுல இவங்க எல்லாம் வசிச்சுட்டு இருக்காங்க. இவங்களோட அம்மா அப்பா எல்லாரும் வசிக்கும் போது அந்த பாப்பா அவங்க அம்மா அத்தை மாதிரியா இருக்கேன் அப்படின்னு கேட்கும் போதே அவங்க அம்மா சிம்பிளா சொல்லியிருக்கலாம், அப்பா பிறந்த பொண்ணு வந்து அப்பா மாதிரியா அம்மா மாதிரியா தான் இருக்கும், ஏன் அத்தையை பத்தி நினைக்கிறேன்னு சொல்லியிருந்தா அது அத்தையை முடிஞ்சிருக்கும். அதுவும் அந்த லைன் அந்த அந்த வரிகளும் அதுல வரும். ஆனா அவங்க வந்து நீ அவங்க அத்தை மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்களா. அதனால வந்து நம்ம அது யோசிச்சுட்டே இருக்கோம். அப்ப புருஷன்ட்ட கேட்கும், ஏங்க நம்ம ரெண்டு பேத்துக்கு குழந்தை பிறக்கும் போதே குழந்தை அத்தை மாதிரியா வரும் அப்படின்னு சொல்லி, அது எப்படி அத்தை மாதிரி வரும், நம்ம ஒன்ன மாதிரி வரும் இல்லைன்னா என்ன மாதிரி வரும் அப்படின்னு கேட்டு வச்சிருப்பாங்க. இப்போ வந்து அதை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவாங்க. மயக்கம் அடைஞ்சிடறாங்க. மயக்கம் அடைஞ்ச போது மயக்கத்துல கூட அவங்க அத்தை ஞாபகம் தான் வரும். அந்த மாதிரி கதையை கொண்டு போயிருப்பாங்க. கடைசி பார்த்தோம்னா அவங்க நர்ஸு வந்து தட்டி எழுப்புவாங்க. எழுப்பி உனக்கு பொன் குழந்தை பிறந்திருக்குமா அப்படின்னு, எங்க அத்தை மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க கதைய. இது வந்து எப்படின்னா அவங்க சிறு வயதுல ஏற்பட்ட பாதிப்பை வந்து அவங்க அந்த கதையில ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க. கதை நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா இதுல நான் வந்து அவங்க ஏற்கனவே முன்னும் பின்னும் மாத்தி மாத்தி சொல்லியிருப்பாங்க. நம்மளை சிந்திக்க வைக்கும். அதை நான் இன்னும் முரண்பாடா மாத்தி மாத்தி சொல்லியிருக்கேன். ஆக்சுவலா அது பிளாஷ்பேக்கா தான் வரும் ஒவ்வொரு சீனுக்கும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து தூக்கத்துல சிறுநீர் கழிக்கும் போது அவங்க அத்தை வந்து திட்டுறது அந்த மாதிரி ஞாபகத்துக்கு வரும். அப்புறம் எந்திரிச்சு வருவாங்க. அப்பதான் மாசமா இருக்கும்போது அந்த அந்த சம்பவம் நடக்கும். அதுக்கப்புறம் அவங்க அம்மாட்ட கேட்கறது, மறுபடியும் அத்தை ஞாபகத்துக்கு வரும். அத்தை கூட சண்டை போட்டது, அவங்க அப்பா கையை பிடிச்சி எடுத்துட்டு போறது. அதுக்கப்புறம் வந்து அந்த இது பூரான் வந்து அவங்க ஊரெல்லாம் சுத்தி பார்க்கும்போது பூரான் அப்படியே மேல வைக்கிற மாதிரி ஒரு ஃபீல். இந்த இதெல்லாம் வந்து நல்லா அப்படியே அருமையா ரொம்ப தெளிவாக எழுதியிருப்பாங்க. அவங்க பேர் வந்து Shobana Narayanan. உண்மையிலே அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அவங்க புதிய எழுத்தாளர்கள் நம்ம எப்படி ஏத்துக்கிறேன்னு சொல்ல முடியல. ஏன்னா அந்த எழுத்தோட நளினம் அப்படி வார்த்தை மாறாம ரொம்ப அழகா கொண்டு போயிருப்பாங்க. மிக்க நன்றி. உங்க கதையை வாசிக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்ததா வந்து யார் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கதை. அதாவது இது வந்து ஆகஸ்ட் மாத நம்ம விண்மீன் மின்னிதழ்ல வந்தது.
எழுத்தாளர் மணிமேகலை ராஜாராம் அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, பள்ளிகள்ல இன்னைக்கு, அதாவது தனியார் பள்ளிகள்ல இன்னைக்கு நடக்கிற சம்பவங்களை மையமா வச்சு ரொம்ப அற்புதமான கதை அது. எப்படின்னா வந்து அந்த சிறந்த சிறந்த மாணவர்கள் 12 பேரை தனியா ஒதுக்கிடுவாங்க. அந்த 10வது படிக்கும் போது சிறந்த மாணவர்கள் 12 பேரை ஒதுக்கி அவங்க வந்து சிறப்பு கோச்சிங், மீதி உள்ள மாணவர்கள்லாம் வந்து வேற மெத்தட், நார்மல் மெத்தட்ல அவங்க கோச்சிங் கொடுப்பாங்க. இப்பதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆக்சுவலா நாம சின்ன பிள்ளையில என்னன்னா, அதாவது 1993 94ல 10th படிக்கும் போது எப்படின்னா, கிளாஸ் இல்லையே, அதாவது நல்லா படிக்கிற மாணவன் 10 பேரை தேர்ந்தெடுத்து அவனை லீடர்னு சொல்லிடுவாங்க. ஒரு பேட்ச் பேட்சா பிரிச்சுருவாங்க. ஒரு 5-6 பேர் ஒரு பேட்ச் அந்த மாதிரி பிரிச்சு, இந்த 5 பேர்த்துக்கு, அதாவது நல்லா படிக்காத பசங்க 5 பேர்த்துக்கு நல்லா படிக்கிற பையன் வந்து தலைவனா இருப்பான். அப்ப என்ன ஆகும்னா, இவனோட வேலை வந்து அவனையும் படிக்க வைக்கிறது. அதுக்கு வாத்தியார், எங்க வாத்தியார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீ படிக்கிறத விட நீ பாடம் நடத்தும் போது அதை நல்லா படிப்ப அப்படின்னு சொல்லுவாரு. அந்த லைன் எனக்கு இன்னும் அப்படியே மறக்காம ஞாபகம் இருக்கு. ஆனா இன்னைக்கு பள்ளிகள்ல எப்படி இருக்குன்னா, இந்த பிரிவினை, அதாவது ஜாதி பிரிவினை, மத பிரிவினை, இனப்பிரிவினை, இதெல்லாம் விட பள்ளிகள்ல உள்ள பிரிவினை வந்து என்னன்னா, அதை பத்தி ரொம்ப தெளிவா அந்த மணிமேகலை ராஜாராம் சொல்லியிருப்பாங்க. நல்லா படிக்கிற பிள்ளைங்க ஒரு குரூப்பு, நல்லா படிக்காத பிள்ளைங்க இன்னொரு குரூப்பு அப்படின்ட்டு. அந்த பிள்ளைங்க கடைசி பார்த்தோம்னா அந்த பிரிவினை வந்ததுக்கப்புறம் அந்த நல்லா படிக்காத பிள்ளை அப்போ அவ்வளவு நேரம் கூடயே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். அது இதை பார்த்தோன்னே முறைச்சிட்டு போகும். அந்த மாதிரி அந்த நடைமுறையை வந்து அப்படியே சித்தரிச்சு அந்த இது கதையில இது பண்ணியிருப்பாங்க. இது வந்து இது மூலமா அவங்க சொல்ல வர்ற பாடம் வந்து பள்ளிகள்ல பிரிவினை இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்ல. ஆனா யாரும் வந்து இது பொதுவாகவே நம்ம சிறுகதைகள்ல வந்து முடிவு எதுவுமே இருக்காது. முடிவு வந்து வாசகர்களோட கையில ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்க. எல்லா பொதுவான எல்லா கதையிலுமே அதான் அதோட கிளைமேக்ஸ் வந்து வாசகர்கள் நீங்க ஃபில்அப் பண்ணிக்கிங்க, நீங்க எப்படி இருக்கீங்கன்றதான் இதை சுட்டி காட்டுது இந்த கதை. அதனால நீங்க எப்படி இருக்காங்க நீங்க தான் தீர்மானிச்சுக்கிறன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுதான் இந்த கதையிலையும் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி பிரிவினை கூடாதுன்றது அவங்க கருத்து. ஆனா அதை அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா அதை யார் சொல்ல, யார் எடுத்து வைப்பா அந்த கருத்தை? நாமளும் பெற்றோர், நம்ம வந்து நான் என் பிள்ளைக்கு இப்படி செய்யாத அப்படின்னு ஸ்கூல்ல போய் சண்டை போட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இது அவல நிலை. அதோட முடிச்சிருப்பாங்க. ரொம்ப அற்புதமா இருந்தது அந்த கதை. இது வந்து ஆகஸ்ட் மின்னிதழ்ல வந்தது. நம்ம மின்னிதழ் ஆக்சுவலா மாதம் மாதம் நம்ம வந்து மின்னிதழ்களுடைய உரிய கதைகளை வந்து சிறப்பு பெறுது. ஆக்சுவலா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கதைகள் வந்து என் தனிச்சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. அதை நான் வாசிக்கும் போது எனக்கு நல்லா தெரியுது. நீங்களும் வாசிச்சு பயன்பெறுங்க. இன்னொன்னு வந்து ஜூலை மாதத்துல அம்மு ராகவ் அப்படின்றவங்க வந்து ஒரு சூஃபியின் முத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. அந்த ஜூலை மாத மின்னிதழ்ல தான் நான் ஒரு கவிதை எழுதியிருப்பேன். சிட்டுக்குருவி, சாபம்னு சொல்லிட்டு. அது ரொம்ப பழங்கால கவிதை மாதிரி இருக்கும். ஆக்சுவலா இந்த சூஃபியின் முத்தம் வந்து தனித்துவம் வாய்ந்ததா இருக்கு. எப்படின்னா, சூஃபினா உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து இறை அன்பு மிக்கவர்கள், அவங்க வந்து தன்னை இறைவனுக்காக அர்ப்பணித்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சூஃபியின் முத்தம் இந்த கதைக்கு டைட்டில் ஏன் வச்சாங்க அப்படின்றத வந்து நான் என்னால தனியாக அனலைஸ் பண்ண பார்க்க முடியல. கடைசியில தான் எனக்கு புரிஞ்சது. அது எப்படின்னா, நான் ஒரு பயணத்தில் முத்தம் ஒன்றை பெற்றேன். முன்னும் பின்னும் உதாரணம் இல்லாத முகத்தை ஒன்றோ இரண்டோ பிரதிகள் நான் ஒரு பயணத்தில் முத்தம் என்று பெற்றேன். முன்னும் பின்னும் உதாரணம் இல்லாத முத்தத்தை ஒன்றோ இரண்டோ நான் பிரதி எடுத்து கூட வைத்திருக்கலாம். பிரதி எடுக்க இயலாத முத்தம் வெளியில் கலந்து கரைந்து விடுகிறது. இன்னொரு பயணமும் அப்படி வராது. ஒரு மீன் இன்னொரு மீனை விழுங்குவது போல ஒரு முத்தத்தை விழுங்கி இருக்கலாம். என் முத்தம் தவறி விழுந்து பூக்கொடையிலிருந்து ஒரு பூ அவளின் என் முத்தம் தவறி விழுந்து தவறி விழுந்த பூக்கூடையிலிருந்து ஒரு பூ அவளின் புதிய மூக்குத்தியாகி இருந்தது. இந்த மாதிரி அதாவது காதல் அது சார்ந்த அமைப்பிலேயே இந்த கவிதைகள் கடைசி அது அப்படியே வந்துகிட்டே இருக்கும். கடைசி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, செங்குத்தான பாறையில் நாணயம் போல உருளுகிறது உன் முத்தத்தின் நினைவு. தனித்தனியாக கிடக்கும் முத்தங்களை கூட்டி பொதிந்து சமண குகையில் வைக்க எத்தனிக்கும் போது பாறையில் உருண்டு நழுவிய முத்த பொதியை அடிவார குளத்தில் மீன் விழுங்கியது. அந்த நினைவுகள் வரும்பொழுதெல்லாம் அந்த குளம் நழுவி என் கண்களில் வழிகிறது எழுதியிருப்பாங்க. அதாவது ஒரு கணவன் மனைவி, அந்த மனைவியோ கணவனோ அவங்க வந்து வயதானதுக்கு அப்புறம் வர்ற ஒரு செய்தியா இந்த இதை நான் பாக்குறேன். இது அவங்க என்ன நினைச்சு எழுதிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, நான் புரிஞ்சுக்கிட்டது அது. அந்த குளம் நழுவி அவங்க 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 கணவனோட அவங்க இருந்த வாழ்க்கையோ அல்லது மனைவியோட அவங்க இருந்த வாழ்க்கையோ அவங்க நினைத்து பார்க்கும் பொழுது அவங்க கண்கள் அந்த முத்தம் வந்து குளம் போல கண்களில் வடிகிறது அப்படின்னு சொல்லி எழுதி முடிச்சிருப்பாங்க. உண்மையிலே ரொம்ப அற்புதமான கவிதை. அவங்களுக்கும் எங்களோட நன்றியும் வாழ்த்துகளும். எங்களுக்கு படித்து ரசிக்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு எங்களோட நன்றி. இதோட நம்ம கேலக்ஸி இறுதி நிகழ்வுக்கு வந்துடுறோம். கேலக்ஸி இரண்டாம் பொதுக்குழு கூட்டத்தின் இறுதி நிகழ்வுக்கு வந்துடுறோம். இதுக்கப்புறம் நம்ம தலைவர் பாலாஜி பாஸ்கரன் நிறைவுரையாற்ற நம்ம இறுதி செய்வோம். மிக்க நன்றி.